ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம ஜெயந்தி இன்றைக்கி நரசிம்மரை பற்றி ஒரு ஐம்பத்தோரு தகவல் வாட்ஸ்அப்பில் வந்தது அதை உங்ககிட்ட ஷேப்பில் வந்தேன் இந்த வீடியோ நரசிம்மரை தொடர்ந்து மனம் ஒன்றி வழிபட்டு வந்தால் எதிரிகளை வெல்லும் பலம் கிடைக்கும் நரசிம்மரை உபாசனா தெய்வமாக ஏற்றுக்கொள்பவர்களுக்கு எட்டு திசைகளிலும் புகழ் கிடைக்கும் நரசிம்ம அவதாரம் காரணமாகவே மறந்து போன வேதங்களும் பொருள் புரியாத மொழிகளும் விடுபட்ட யாகங்களும் சாதாரண நிலையை நீங்கி உயர்நிலையை பெற்றன நரசிம்ம அவதாரத்தின் முதல் குறிப்பு பரிபாடலில் காணப்படுகிறது நரசிம்மருக்கு நரசிங்கம் சிங்கபிரான் அறிமுகத்து அச்சுதன் சீயம் நரம் கலந்த சிங்கம் அரி ஆனரி ஆகிய பெயர்களும் உண்டு திருமாலின் பத்து அவதாரங்களில் பரசுராமன் பலராமன் இருவரும் கோபத்தின் வடிவமாக திகழ்பவர்கள் அதனால் இந்த இரு அவதாரங்களும் வைணவர்களால் அதிகம் வணங்க வணங்கப்படவில்லை ஆனால் நரசிம்ம அவதாரம் உக்கரமானதாக கருதப்பட்டாலும் பக்தர்கள் அவரை விரும்பி வணங்குகிறார்கள் நரசிம்ம அவதாரம் பற்றி முதன் முதலில் முழுமையாகச் சொன்னவர் கம்பர்தான் திருத்தக்க தேவர் தனது சீவக சிந்தாமணியில் இரண்யன் பட்ட தெம்மிரை எழுதினான் என்று நரசிம்ம அவதாரம் பற்றிய குறிப்பிட்டுள்ளார் இரணியன் இரத்தத்தை குடித்ததால் சீற்றம் பெற்ற நரசிம்மரின் இரத்தத்தை சிவன் சரப வந்து குடித்தார் இதன் பிறகே நரசிம்மரின் சீற்றம் தணிந்ததாக சொல்வார்கள் இந்த தகவல் அபிதான சிந்தாமணியில் கூறப்பட்டுள்ளது சிங்கப்பெருமாள் கோவில் மட்டப்பள்ளி யாதகிரி கட்டா மங்களகிரி ஆகிய தலங்களில் நரசிம்மர் சன்னதிகள் குகை கோவிலாக உள்ளன நகநல்லூர் நரசிம்மர் ஆலயம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு உட்பட்டது இந்திய தொல்பொருள் ஆய்வாளர்கள் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கண்டுபிடித்து வெளிப்படுத்தினார்கள் சிவனை கடவுளாக ஏற்ற ஆதிசங்கரர் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி துதித்ததும் அவருக்கு உடனே நரசிம்மர் காட்சி கொடுத்தார் நரசிம்ம அவதாரத்தை எப்போது படித்தாலும் சரி படித்து முடித்ததும் பானகம் பழவகைகள் இளநீரை நிவேதனமாக படைத்து வணங்குதல் வேண்டும் எல்லா பொருட்கள் உள்ளேயும் நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்தவே பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்தார் எனவே நரசிம்மரை எங்கும் தோழலாம் திருமாலின் அவதாரங்களில் நரசிம்ம அவதாரமே திடீரென தோன்றிய அவதாரமாகும் நரசிம்மரின் வலது கண்ணில் சூரியனும் இடது கண்ணில் சந்திரனும் இடையில் புருவ மத்தியில் அக்னியும் உள்ளனர் நரசிம்மன் என்றால் ஒளிப்பிழம்பு என்று அர்த்தம் நரசிம்மனின் தேஜஸ் காயத்ரி மந்திரத்துக்குள்ளே இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள் இரண்ய கசுபுவை வதம் செய்தபோது எழுந்த நரசிம்மரின் சிம்மகர்ஜனை ஏழு உலகங்களையும் கடந்து சென்றதாக குறிப்புகள் உள்ளது மகாலட்சுமிக்கு பத்ரா என்றும் ஒரு பெயர் உண்டு இதனால் நரசிம்மனை பத்ரன் என்றும் சொல்வார்கள் பத்ரன் என்றால் மங்களமூர்த்தி என்று அர்த்தம் பகவான் பல அவதாரங்களை எடுத்தாலும் அவனுடைய நாமங்கள் இறுதியில் நரசிம்மரிடத்திலே தான் போய் முடியும் என்று கருதப்படுகிறது நாமத்தில் முதன் முதலாக நரசிம்ம அவதாரம்தான் இடம்பெற்றுள்ளது நரசிம்ம அவதாரத்தை எதை கொண்டும் அளவிட முடியாது என்ற சிறப்பு உண்டு ராமாயணம் மகாபாரதம் பாகவதம் பதினெட்டு புராணங்கள் உப புராணங்கள் அனைத்திலும் நரசிம்மருடைய சிறப்பு பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது நரசிம்ம மந்திரம் ஒரு எழுத்தில் தொடங்கி ஒரு லட்சத்து நூற்றி முப்பத்தி ரெண்டு என்று விரிந்து கொண்டே போய் பலம் தரக்கூடியது நரசிம்மர் எங்கெல்லாம் வருள் தருகிறாரோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் நிச்சயம் இருப்பார் வேதாத்திரியில் உள்ள யோக நரசிம்மர் இடுப்பில் கத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார் அறுவை சிகிச்சைக்கு செல்பவர்கள் இவரை வணங்கி சென்றார் நல்ல பலன் கிடைக்கும் வாடப்பள்ளி தளத்தில் உள்ள நரசிம்மரின் மூக்குக்கு எதிரில் ஒரு தீபம் ஏற்றப்படும் அந்த தீபம் காற்றில் அசைவது போல அசையும் நரசிம்மரின் மூச்சு காற்றுப்பட்டு அந்த தீபம் அசைவதாக நம்பப்படுகிறது அதே சமயத்தில் நரசிம்மரின் கால் பகுதியில் ஏற்றப்படும் தீபம் ஆடாமல் அசையாமல் நின்று எரியும் மட்டப்பள்ளியில் உள்ள நரசிம்மரை வணங்கினால் மன நீங்கும் நரசிம்மரை ஸ்ரீ வழிபாடும்போது ஸ்ரீநரசிம்மாயநமகா என்று சொல்லி ஒரு பூவை போட்டு வழிபாட்டாலே எல்லா வித்தையும் கற்ற பலன் கிடைக்கும் அடித்த கை பிடித்த பெருமாள் என்ற பெயரும் நரசிம்மருக்கு உண்டு அதாவது பக்தர்கள் உரிமையோடு அடித்து கேட்ட மறுவினாடியே உதவுவன் என்று இதற்கு பொருள் நரசிம்மரை மிருத்துவே ஸ்வாகா என்று கூறி வழிபட்டால் மரண பயம் நீங்கும் விழுப்புரம் அந்திலியில் கருடனுக்கு காட்சியளித்த நரசிம்மரை தரிசிக்கலாம் ஆண்டு முழுவதும் சூரிய ஒளி இந்த நரசிம்மூர்த்தியின் மீது படுவது மிகவும் அதிசயமான நிகழ்வாகும் காஞ்சிபுரம் அழகிய நரசிங்கப்பெருமாள் கோயிலில் நரசிம்மருக்கு எதிரில் வீட்டிற்கும் கருடாவார் நரசிம்மரின் உக்ரம் தாங்காது சற்றே தலை சாய்ந்த நிலையில் காணப்படுகிறார் திருநெல்வேலி மேலமாட வீதியில் உள்ள நரசிம்மராலத்தில் நரசிம்மரின் தோலை அனைத்தபடி மகாலட்சுமி தாயார் வீட்டுள்ளார் சென்னை மேற்கு சேதாப்பேட்டையில் பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம பெருமாள் என்னும் திருப்பெயருடன் நரசிம்மரை தரிசிக்கலாம் இவருக்கு சிம்மமுகம் இல்லை என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது திண்டுக்கல் வேடசொந்தூரில் உள்ளது நரசிம்ம பெருமாள் ஆலயம் இரண்டனை அழித்த கோபத்துடன் இருந்த நரசிம்மரை ஈசன் வடிவம் கொண்டு தனித்ததால் சிங்கமுகம் நீங்கி இயல்பாக தரிசனம் தருகிறார் பெருமாள் பன்ருட்டிக்கு அருகில் உள்ள திருவதிகையில் சரநாராயணப் பெருமாள் ஆலயத்தில் திருவக்கரையில் வக்ராசுரனை அழித்த கலைப்பு தீர நிலையில் நரசிம்மரை தரிசிக்கலாம் தாம்பரம் செங்கல்பட்டு பாதை உள்ள சிங்கப்பெருமாள் ஆலயத்தில் பிரம்மாண்டமான நரசிம்மூர்த்தியை தரிசிக்கலாம் கண்கள் கடன்கள் தீர வழக்குகளில் வெற்றி பெற இவர் அருள் புரிகிறார் ஆலயத்தில் உள்ள அழிஞ்சில் மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டிக் குழந்தை பாக்கியம் கிட்டுகிறது சென்னை திருவள்ளிக்கேணி பாதசாதி பெருமாள் ஆலயத்தில் முதல் பூஜை அழகிய சிங்கர் என போற்றப்படும் யோக நரசிம்மருக்கு அவர் எப்போதும் யோகத்திலே இருப்பதால் ஓசையால் அவர் யோகம் களையக்கூடாது என்பதற்காக அவர் கருவுரை கதவுகளில் உள்ள மணிகளுக்கு நாக்குகள் கிடையாது நரசிம்மரின் அவதாரம் இறைவன் எங்கும் உள்ளான் என்பதை உணர்த்துகிறது நரசிம்மருக்கு எத்தனையோ வடிவங்கள் இருந்தாலும் லக்ஷ்மி நரசிம்மர் வடிவமை அதிக பக்தர்களால் விரும்பப்படுகிறது வைணவத்தில் அதிகம் வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர்தான் வட இந்தியாவை விட தான் அதிக நரசிம்மர் ஆலயங்கள் உள்ளன நரசிம்ம அவதாரம் ஆந்திராவில் நிகழ்ந்தது என்றாலும் நரசிம்மர் சாந்தமானது தமிழகத்தில்தான் தமிழ்நாட்டில் உக்ர நரசிம்மரை மூலவராக கொண்ட ஒரே இடம் புதுச்சேரி அருகே உள்ள சிங்கிரி என்ற ஊரில் உள்ள ஆலயமாகும் சோளிங்கரில் உள்ள நரசிம்மர் கார்த்திகை மாதம் கந்திருந்து பார்ப்பதாக ஐதீகம் ஆந்திர மாநிலம் விஜயவாடாவிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மங்களகிரியில் பானக நரசிம்மர் உள்ளார் இவர் பானக மருந்துவதை கண்கூடாக பார்க்கலாம் நரசிம்மர் மூத்தங்களில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு வகையான அமைப்புகள் உள்ளன தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கம் மற்றும் நெல்லை அருகே கீழப்பாவூரில் அமைந்துள்ள நரசிம்மர் ஸ்தலங்கள் தனித்துவம் கொண்டவை ஒரு காலத்தில் இந்த இரு ஆலயங்களில் இருந்தும் சிங்கம் போல கற்பிப்பது போல நரசிம்மர் ஆவேசமாக குரல் எழுப்பியதாக புராணங்களில் பதிவுகள் உள்ளன जय श्री नरसिम्हा